வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. போன தடவை சொன்னேன் எப்படி இந்த எல்லையை விட்டு நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு. இனி ஒரு நல்ல செய்தியோடு உங்களிடம் வருகிறேன். மனசில் ஒரு நல்ல காரியம் செய்யும்போது உங்களுக்கு தேவைப்பட்ட, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்ற, உங்களுக்கு உணர்வுகள், நல்ல உணர்வுகளை கொடுக்கின்ற என்ன விஷயங்களை செய்யும்போது அந்த உணர்வுகள் எல்லாம் மனசுக்குள்ளே கொண்டு வரும். அந்த உணர்வுகள்லாம் மனசில் கொண்டு வரதும் இல்லாமல் அந்த உணர்வுகள் வெளியில் அலைவரிசையாக போகுது. அந்த அலைவரிசையை தான் பிரபஞ்சத்துக்கிட்ட போகுது. இந்த பிரபஞ்சம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் நீங்கள் உலகத்தில் எவ்வளோ நாள் வாழ்கிறீங்களோ உங்கள் கிட்ட தான் அது இருக்குது. உங்களை விட்டு அகலலை, உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை மறப்பதும் இல்லை. நீங்கள் அதை கடவுள் சொல்லலாம், டிவைன் பவர்னு சொல்லலாம், தெய்வீக தன்மை என்று சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் நீங்கள் தான் பிரபஞ்சம், பிரபஞ்சம்தான் நீங்கள். உங்ககிட்ட பிரபஞ்சம் இருக்கும்போது நீங்கள் எண்ண வேண்டிய எண்ணங்கள், சந்தோஷம் எல்லாம் நீங்கள் முடிவு பண்ணி சேனலைஸ் பண்ண, வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு தப்பான விஷயம் கூட நம்மளை சாப்பாடு மாத்திரம் நம்மளை வந்து நல்லது கெட்ட செய்யறதில்ல. நம்மளை நல்லது கெட்ட செய்யறது ஐம்புலன்களை நம்ம செய்கிற விஷயம். மூச்சு விடுறது நல்ல வாசனையாக மூச்சு இழுக்கணும், நல்ல வா காற்றாக மூச்சு இழுக்கணும். பார்வை பார்க்கின்றது, ஒரு டிவி பார்க்குறதோ, புக்கு படிக்கிறதோ, வேறு ஏதாவது விஷயங்கள் பார்க்குறதோ, ஒரு சண்டை நடந்தால் போய் நின்று பார்க்குறதோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்வை, என்ன விஷயம் கேட்குறோம், நல்ல பாட்டை கேட்குறோம், நல்ல விஷயங்கள் கேட்குறோம், அது நல்ல வாய் சா திறந்து சாப்பிட்றோம். இந்த மாதிரி மனசில் நல்ல விஷயங்கள் நினைக்கிறோம். இது அஞ்சுமே ரொம்ப முக்கியம். எல்லா விஷயமே ஒரு பாசிட்டிவாக நாம் நினச்சிக்கிட்டே வரணும். அப்படி நினச்சிட்டே வர வர அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். நான் இன்னொன்று கூட ஒன்று யோசனை பண்ணேன். கடந்த காலத்தில் நிறைய சந்தோஷங்கள் இருந்திருக்கும், சின்ன சின்ன விஷயம் நீங்கள் அதை கூட நினச்சிக்கலாம். அந்த சந்தோஷத்தை மனசு கொண்டு, அப்போ நாம் இப்படி விளையாடணும், இப்படி பேசணும், இவங்க வந்திருந்தாங்க, இந்த சந் அந்த சந்தோஷத்தெல்லாம் கொண்டு வந்து இந்த மனசுக்குள்ளே சேகரித்து வச்சுக்கோங்க. இது நான் கண்டுபிடிச்ச டெக்னிக். இது நான் குழந்தையாக இருக்கும்போது விளையாடினது, வளர்ந்த பிறகு நடந்தது. எங்கள் வீட்டு என் பொண்ணு கல்யாணம் ரொம்ப அழகாக நடந்தது, அந்த பொண்ணு கல்யாணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் மனசுக்குள்ளே நினச்சி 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 பார்த்துருப்பேன். என் முதல் பேரன் பிறந்த போது நான் பட்ட சந்தோஷம், அந்த சந்தோஷங்கள்லாம் அப்படியே மனசுக்குள்ளே கொண்டு வந்துடுறேன். கொண்டு வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிவிட்டு அந்த சந்தோஷத்துடனேயே உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் நினைவுபடுத்தினால், கொண்டு வந்தால், இந்த விஷயம் நடந்தால் இப்படி சந்தோஷமாக இருக்கும், இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் சந்தோஷமாக இருப்போம், இதெல்லாம் மன நிம்மதி தரும். எனக்கு வேலை கிடைச்சிச்சு, எனக்கு மன நிம்மதி வந்தது. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு மன நிம்மதி வந்தது. என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மன நிம்மதி வந்தது. என் குழந்தை என்கிட்ட பேசுகிறான், மன நிம்மதி வந்தது. என் கணவர் உடல் நலத்தோடு இருக்கிறார், என் குடும்பத்தினர் நன்றாக இருக்கிறார்கள், என் உறவினர் சந் நண்பர்கள் எல்லாரும் சந்தோஷமாக பேசுகிறார்கள். அப்படி நினச்சிக்கிட்டே வாங்க. என்னென்ன விஷயம் வேணுமோ நீங்கள் சொல்ல வேண்டியது ஒரே வார்த்தை தான். இப்போ பணம் வேண்டும் என்றால் என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது இப்போது, தயவு செய்து மேலும் பணம் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் பிரபஞ்சமே இப்போது இப்போது அப்படின்னு. வேலைன்னா என்னிடம் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்து விட்டது பிரபஞ்சமே, அதற்கு மிக்க நன்றி. இப்போது சேர்த்துக்கோங்க, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்து விட்டது பிரபஞ்சமே இப்போது. அடுத்தது என் பொண்ணு கல்யாணம், நான் வீடு கட்டு, எல்லாமே நடந்தது முடிஞ்சது. யாரோ என்னை கேட்டிருந்தாங்க எப்படி அஃபர்மேஷன் சொல்கிறது. இப்படி தான் அஃபர்மேஷன். ஆல்ரெடி நடந்ததாகவும் அதனால் ஏற்படும் சந்தோஷத்தை மனசில் கொண்டு வந்து அதை நீங்கள் நிறைவேற்றியதாக சொல்லிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ஐம்புலனை கட்டுப்படுத்தி என்ன பார்க்கிறோம், என்ன சாப்பிடுகிறோம், என்ன உணர்கிறோம், என்ன கேட்கிறோம், என்ன நினைக்கிறோம், இந்த ஐந்து விஷயத்தையும் கட்டுப்படுத்தின கட்டுப்படுத்தினாலே, நல்ல விஷயங்களாகவே நினைத்தாலே உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களை சுற்றி எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. நிறைய விஷயங்கள் அப்படி இப்படி நடக்கும். ஆனால் அதை மனசில் வாங்கி நம்ம உணர்வுகளை அஃபெக்ட் பண்ணாமல் பார்த்துக்கணும். அப்படியா, இது நடந்ததா, இந்த சண்டையா, இந்த பிரச்சனையா, அப்படியே பார்த்துடுவாங்க. உங்களை எமோஷ்னலாக அஃபெக்ட் பண்ணாமல், உங்கள் கண்ணில் கண்ணீர் வராமல், மன கஷ்டப்படாமல் நீங்கள் பார்த்துக்கங்க. நான் தான் சொல்கிறேனே, பிரபஞ்சம் உங்களுடன் எப்போதும் இருக்கிறது. உங்கள் எண்ணங்களை பொறுத்து தான் அது ஆக்ஷன் ரியாக்ஷன் காமிக்கும். எவ்ரி ஆக்ஷன், ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கு நேர்மறையான செயல் கண்டிப்பாக உண்டாகும் என்று. அதுதான் பிரபஞ்சம். அதை பற்றி தான் நீங்கள் உணர்ந்து நல்லபடியாக இருக்க வேண்டும், நல்ல எண்ணங்களை கொண்டு வர வேண்டும் என்று கூறுகிறேன். இது இனி ஒரு நல்ல செய்தியோடு மீண்டும் சந்திக்கிறேன்.